Anjalvaathi YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். நாம வந்து இப்போ என்ன பார்த்துட்டு இருக்கோம்னா, பிஓ ரெகுலேஷன்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு படி, பிஓ ரெகுலேஷன்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு படி நம்ம ப்ராடக்ட்ல என்னென்ன சேஞ்சஸ்லாம் வந்திருக்கு, என்னென்ன மாடிஃபிகேஷன் வந்திருக்கு அப்படின்றத பார்த்துட்டு இருக்கோம். நம்ம இது வரைக்கும் ரெண்டு இது பார்த்துட்டோம். ஒன்று என்ன பார்த்துட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெயில் ப்ராடக்ட்ஸ்ல உள்ள சேஞ்சஸ் பார்த்துருக்கோம். மெயில் ப்ராடக்ட்ஸ் அதில் உள்ள சேஞ்சஸும் தென் மணி ரெமிட்டன்சஸ்ல உள்ள சேஞ்சஸும் நம்ம பார்த்துட்டோம். மணி ரெமிட்டன்சஸ்ல உள்ள சேஞ்சஸும் நம்ம பார்த்துருக்கோம். ஓகேவா? இப்போ நம்ம இன்னைக்கு கிளாஸ்ல என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, ப்ரீமியம் ப்ராடக்ட்ல உள்ள சேஞ்சஸ். ப்ரீமியம் ப்ராடக்ட் இருக்கு பார்த்தீங்களா? ப்ரீமியம் ப்ராடக்ட்ல என்னென்ன சேஞ்சஸ்லாம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துருக்கோம். நம்ம ஏற்கனவே சொன்னோம், ப்ரீமியம் ப்ராடக்ட் என்ன அப்படின்னு நம்ம டிபார்ட்மெண்ட்டே ஒரு ப்ராடக்ட் கிரியேட் பண்ணி அதுக்கு அதில் உள்ள சேஞ்சஸ், டேரிஃப் எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணிட்டு அதுக்கு தான் ப்ரீமியம் ப்ராடக்ட். ஈவன் உங்களுக்கு என்னன்னு தெரியல, இந்த ரெகுலேஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு படி இனிமேல் ப்ரீமியம் ப்ராடக்ட் ப்ராடக்ட் கிடையாது. எந்த ப்ராடக்டா இருந்தாலும் நம்ம டிபார்ட்மெண்ட்டே என்ன பண்ணிக்கலாம், அதுக்கான டேரிஃப் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம், அதில் மாடிஃபிகேஷன்ஸ்லாம் பண்ணிக்கலாம். பார்லிமெண்ட்ல வந்து பில் பாஸ் பண்ணி அது வந்து ஆர்டரா வரணும் அப்படின்னா எந்த இதுவும் கிடையாது. புது ரெகுலேஷன், புது ஆக்ட் ஆக்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அதுல இருந்து வந்ததுதான் ரெகுலேஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ இந்த ஆக்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு படி நம்மளே பண்ணிக்க முடியும். இருந்தாலும் உங்களுக்கு ஒரு புரிதலுக்காக தான் நான் பழைய ப்ரீமியம் ப்ராடக்ட்னு சொல்ல வரேன். ஸோ முதல் ப்ரீமியம் ப்ராடக்ட்னா நம்ம டிபார்ட்மெண்ட் இன்ட்ரடியூஸ் பண்ணி நம்ம டேரிஃப் சேஞ்ச் பண்ணிக்கக்கூடிய உள்ள வசதிகள் உள்ள ப்ரீமியம் ப்ராடக்ட்ல இப்போ என்னென்ன சேஞ்சஸ்லாம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஓகேவா? ஸோ மொதல் ப்ரீமியம் ப்ராடக்ட் நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணதே பார்த்தீங்கன்னா speed post தான். மொதல் இன்ட்ரடியூஸ் பண்ணதே என்னன்னு பார்த்தீங்கன்னா speed post. அது மாதிரி நம்ம நிறைய ப்ரீமியம் ப்ராடக்ட் இருந்துச்சு, எல்லாம் டிஸ்கண்டினியூ பண்ணிட்டோம். இந்த எக்ஸ்பென்ஸ் ப்ராசஸ் அதெல்லாம் இல்லை. ஸோ இப்போ அவைலபிளா இருக்கிறதுல என்னென்ன அப்படின்னு பார்க்க போறோம். ஒன்று ஒன்று speed post, ரெண்டாவது Logistic Post, ரெண்டாவது Logistic Post, மூணாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா டைரக்ட் போஸ்ட், மூணாவது டைரக்ட் போஸ்ட், நாலாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா media post, media post, direct post, media post, அஞ்சாவது இ போஸ்ட், இ போஸ்ட், ஆறாவது பிஸ்னஸ் போஸ்ட், ஆறாவது பிஸ்னஸ் போஸ்ட், ஏழாவது ரீட்டைல் போஸ்ட், ஏழாவது ரீட்டைல் போஸ்ட், எட்டாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா மேகசின் போஸ்ட், எட்டாவது மேகசின் போஸ்ட். அப்புறமா இது இல்லாமல் நம்ம இன்னும் குட்டி குட்டியாக கிடையாது இருக்கு. இந்த எட்டு மட்டும் வச்சுக்கலாம். அப்புறம் இந்த பக்கம் வச்சுக்கலாம். ஒன்பது, ஒன்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிஎம்எஸ், பில் மெயில் சர்வீஸ் அப்படின்னு சொல்லி வச்சிருப்போம். Bill mail service, Bill mail service. பத்தாவது பார்த்தீங்கன்னா N B M S, national bill mail service. பத்தாவது வந்து நேஷனல் பில் மெயில் சர்வீஸ். அப்புறம் பதினொன்று கிரீட்டிங் போஸ்ட், பதினொன்று கிரீட்டிங் போஸ்ட். ஓகேவா? அப்புறம் பன்னெண்டாவது பன்னெண்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராக்கி மெயில், ராக்கி மெயில் பன்னெண்டாவது ராக்கி மெயில். பதிமூணு free post service, free post service. பதினாலு பார்த்தீங்கன்னா பிரிண்ட் டு போஸ்ட், பதினாலு பிரிண்ட் டு போஸ்ட். ஓகேவா? ஸோ நம்ம கிட்ட கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா பதினாலு Premium Product இருக்கு. இடையில இது இல்லாமல் நம்ம கொஞ்சம் இருந்து அதெல்லாம் நம்ம டிஸ்கன்டினியூ பண்ணிட்டோம். ஸோ இந்த பதினாலு Premium Product இருக்கா, இந்த பதினாலுல இப்போ நான் இந்த பக்கம் இருக்க எல்லாமே டிஸ்கன்டினியூடு, அவ்வளோதான். இனிமேல் இதெல்லாம் கிடையாது, நீங்க பரீட்சைக்கே படிக்க வேண்டிய தேவையில்லை. இதில் மெயினாக வந்து நமக்கு கொஸ்டின் பார்த்தீங்கன்னா bill mail, N P M S, greeting போஸ்ட்ல தான் வரும். இதெல்லாம் ரொம்ப மினிமம் சர்வீஸ், சின்ன ஸ்மால் சர்வீஸ் தான், இதுதான் வரும். ஸோ இது இந்த இந்த சைடில் உள்ளது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒமிட்டட், இது எல்லாமே நம்ம வந்து டிஸ்கன்டினியூ பண்ணிட்டோம். இனிமேல் இதெல்லாம் எதுவுமே கிடையாது சிலபஸ்க்கு. ஓகேவா? மிச்சம் இப்போ இந்த பக்கத்துல உள்ள எட்டு மட்டும்தான் நமக்கு இப்போ சிலபஸ்ல இருக்கு. அந்த ரெகுலேஷன் படி இதெல்லாம் ஒமிட் பண்ணிட்டோம். ஸோ இதுல ஃபர்ஸ்ட் speed post. ஸ்பீட் போஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஸ்பீட் போஸ்ட்டுக்கு வந்து ஆல் இந்தியா ஓ எங்கனாலும் அனுப்பிக்கலாம், ஒன் இந்தியா ஒன் டேரிஃப் அப்படின்ற மாதிரிலாம் வச்சிருக்கோம். இதுல மெயின் மாடிஃபிகேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டா பிரிக்கிறாங்க ஸ்பீட் போஸ்ட்டை. ஒன்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா speed post document, speed post document. ரெண்டாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா speed post பார்சல். முன்னாடி வந்து ஒரே ஸ்பீட் போஸ்டா இருந்தது, இப்போ speed post document and speed post பார்சல்னு பிரிக்கிறாங்க. என்ன வித்தியாசம் பார்த்தீங்கன்னா ஸ்பீட் போஸ்டோட பழைய டேரிஃப் மேக்ஸிமம் வெயிட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு கிலோ. மேக்ஸிமம் எவ்வளோ அனுப்பலாம்? முப்பத்தஞ்சு கிலோ அனுப்பலாம். அதனால நமக்கு வந்து வெயிட் அதிகமாக உள்ளதும் பார்த்தீங்கன்னா நமக்கு டாக்குமெண்ட் நார்மல் டாக்குமெண்ட்டே விடுது. அப்போ நம்ம வந்து அதை அனுப்புறது நமக்கு கொஞ்சம் சிரமம் இருக்குது. அதனால நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா இப்போ வந்து அது வந்து வேகமாக போகணும்னு சொல்லிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த ஸ்பீட் போஸ்ட்டை வந்து என்ன பண்ணுறோம், ரெண்டா பிரிச்சு speed post document and speed post பார்சல்னு அனுப்பிட்டோம். ஸோ இப்பவும் அதோட மேக்ஸிமம் வெயிட் முப்பத்தஞ்சு கேஜி தான். ஆனால் டாக்குமெண்ட்டுக்கு வெயிட் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் கிராம்ஸ் தான். ஸோ ஐநூறு கிராமுக்கு மேலே, ஃபைவ் ஹண்ட்ரட் கிராம்ஸ்க்கு மேலே, அரை கிலோவுக்கு மேலே இருந்தாலே அது என்ன வந்துடும், ஆட்டோமேட்டிக்காக ஸ்பீட் போஸ்ட் பார்சல் வரும். ஈவன் அதில் டாக்குமெண்ட்டே இருந்தா கூட ஃபைவ் ஹண்ட்ரட் கிராம்ஸ்க்கு மேலே வந்தாலே அது ஸ்பீட் போஸ்ட் பார்சலாக வந்துடும். மற்ற இதெல்லாமே ஸ்பீட் போஸ்ட் டாக்குமெண்ட் அனுப்புவோம். டேரிஃப்லாம் அதே தான், எந்த சேஞ்சும் இல்லை. ஸ்பீட் போஸ்ட் பார்சலுக்கு மேக்ஸிமம் வெயிட் பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு கேஜி. ஓகேவா? ஸோ இதுதான் வந்து important changes in premium product. Speed போஸ்ட்டை ரெண்டா பிரிச்சிடறோம். இது நம்ம முன்னாடியே பிரிச்சு நம்ம வந்து பயன்படுத்தி தான் இருந்தோம். ஆனால் இந்த ரெகுலேஷன் படி அதை ஆர்டராகவே போட்டு ரெண்டா பிரிச்சுட்டாங்க. பிரிச்சு ஐநூறு ஐநூறு கிராமுக்கு மேலே போனால் அது ஸ்பீட் போஸ்ட் பார்சல், ஐநூறு கிராமுக்கு கீழே இருந்தால் ஸ்பீட் போஸ்ட் டாக்குமெண்ட். பார்சலுக்கு maximum weight thirty five K G இதான் மாற்றிருக்கோம். அடுத்ததான் Logistic Post.
இதுக்கப்புறமா இந்த இதுல எல்லாத்துலயுமே இப்போ இந்த மீதி ஏழு இருக்கு பார்த்தீங்களா, இந்த ஏழு ப்ராடக்ட்லையும் எந்த சேஞ்சஸுமே கிடையாது. இது எல்லாமே ப்ரீமியம் ப்ராடக்ட், எந்த சேஞ்சஸ் கிடையாது. அப்போ ஏன் சார் நீங்க எழுதி வச்சிருக்கீங்கன்னு கேட்கலாம். சும்மா ஜஸ்ட் அதை பத்தி உங்களுக்கு ஒரு இன்ட்ரோ கொடுத்துடலாம் ப்ரீமியம் ப்ராடக்ட்ல. ஸோ உங்களுக்கு ஒரு ஐடியா இருக்குமென்றக்காக மட்டும் தான் போட்டிருக்கேன். லாஜிஸ்டிக் போஸ்ட்னா என்னன்னு உங்களுக்கு தெரியும். நம்ம வந்து ஒரு இடத்துல இருந்து திங்ஸ் இன்னொரு இடத்துக்கு மூவ் பண்ணி கொடுக்கறது தான் நம்ம Logistic Post வச்சிருக்கோம். இந்த லாஜிஸ்டிக் போஸ்ட்னா நம்ம என்ன, எந்த ஈவன் வீடு கூட ஷிப் பண்ணுவோம். இந்த பேக்கர்ஸ்லாம் இருக்காங்கல்ல, அது மாதிரி நம்ம என்ன பண்ணுவோம், இதுலயே நம்ம என்ன பண்ணிக்கலாம், திங்ஸ் எல்லாம் மூவ் பண்ணி வச்சுக்கலாம். அதான் இந்த லாஜிஸ்டிக் போஸ்ட்ல வச்சிருக்கோம். இது எப்படி பண்ணுவோம், மெயில் வேன் மூலமா பண்ணுவோம். மெயில் வேன் நம்ம இருக்குல்ல, அதுல இருந்து என்ன பண்ணுவோம், ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு என்ன பண்ணுவோம், திங்ஸ் வந்து மூவ் பண்ணி கொடுப்போம். அதான் Logistic Post. இதுக்கு வந்து என்னன்னா மினிமம் வெயிட் இருக்கு. மினிமம் வெயிட் எவ்வளவு இருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஐம்பது கிலோ ஐம்பது கிலோவாவது இருக்கணும். மினிமம் வெயிட் எவ்வளவு இருக்குன்னு பாத்தீங்கன்னா லாஜிஸ்டிக் போஸ்ட்டுக்கு மினிமம் வெயிட் ஐம்பது கிலோ இருக்கணும். அப்படின்னா தான் நம்ம லாஜிஸ்டிக் போஸ்ட்ல எடுப்போம். சும்மா ரெண்டு கிலோ கொண்டு வந்து லாஜிஸ்டிக் போஸ்ட் அனுப்புங்க, மூணு கிலோ கொண்டு வந்து பத்து கிலோ அனுப்பிட்டோம். மினிமம் வெயிட் வந்து ஐம்பது கிலோ இதுக்கு கண்டிப்பா அனுப்பணும். ஓகேவா? அப்புறம் இதுக்கு வந்து டாக்குமெண்ட் சார்ஜ் தனியா உண்டு. எவ்வளவு பார்த்தீங்கன்னா டாக்கெட் சார்ஜ் நூறு ரூபாய். அதாவது அந்த ஒரு டாக்குமெண்ட் பில் மாதிரி கொடுப்பாங்க, இன்வாய்ஸ் மாதிரி, அதை போட்டு அனுப்புறது, அதுக்கு தனியா ஒரு நூறு ரூபா கொடுப்பாங்க. இதுல வந்து எவ்வளவு நாளும் அனுப்பிக்கலாம், மேக்ஸிமம் வந்து எவ்வளவு நாளும் அனுப்பிக்கலாம், இவ்வளவுதான் அனுப்பணும் அப்படின்னு மாதிரி எந்த கட்டாயமும் கிடையாது. அப்புறம் இதுல ரெண்டு டைப் இருக்கு, எஃப்டிஎல் ஃபுல் ட்ரக் லோடு, அப்புறம் லோ ட்ரக் லோடு அப்படின்னு ரெண்டு இருக்கு. F T L, L T L, low truck load அப்படின்னு இருக்கு. எஃப்டிஎல்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப நம்ம ஒரு வண்டியில அனுப்ப போறோம்ல, அந்த வண்டி ஃபுல்லாத்துக்கும் ஒருத்தங்களே லோடு அனுப்புறாங்களா, அது பேர் ஃபுல் ட்ரக் லோடு. அவங்க புக் பண்ண அன்னைக்கே நம்ம அனுப்பிடுவோம். இந்த எல்டிஎல் என்ன பண்ணுவோம்னா, லோ ட்ரக் லோடுல என்ன பண்ணுவோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது வந்து ஒரு ஒரு வண்டி இருக்கு, அதுல ஐநூறு ஐநூறு டன் ஏத்தலாம் அப்படின்னு வச்சுக்கோங்க, இல்லைன்னா ஒரு ஐம்பது டன் ஏத்தலாம். ஆனா ஒரு பத்து டன்னுக்கு தான் ஒருத்தவங்க தராங்க அப்படின்னா அடுத்து நாற்பது டன்னுக்கு சேர்ற வரைக்கும் சேர்த்து தான் அனுப்புவோம், உடனே அனுப்ப மாட்டோம். அதுதான் இந்த லோல லோ ட்ரக் லெவல்ல பண்றோம். இது full truck load, low truck லோடுல full truck லோடுனா உடனே புக் பண்ணி அப்படியே அனுப்பிடுவோம். ஐம்பது டன் இருக்கு, ஐம்பது டன் கொடுக்காம அனுப்பிடுவோம். இதுல அது வரைக்கும் சேர்த்துருப்போம். அப்போ அது வரைக்கும் என்ன சார் வச்சிருப்போம்னா, நம்ம வந்து என்ன பண்ணிக்கலாம், ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஸ்டோரேஜ் ஃபெசிலிட்டி மாதிரி நம்ம கொடுத்துருவோம். நம்ம என்ன பண்ணுவோம்னா, அவங்க வந்து அந்த இதை அதை வேர் ஹவுசிங் சார்ஜ் பார்த்தீங்களா, அது ஒரு இடத்துல வச்சிருப்பாங்களா, குடோன்ல வச்சிருப்பாங்களா, அந்த வேர் ஹவுசிங் நம்ம இருக்கும், அங்கே வச்சுட்டு போயிடணும். நம்ம இத்தனை நாளுக்குள்ள அனுப்புவோம் அப்படின்னு சொல்லி நம்ம அனுப்பி விட்டுருவோம். அந்த வேர் ஹவுசிங் சார்ஜஸ் தனியாகவே உண்டு. இதுல வேர் ஹவுசிங் சார்ஜஸ் தனியாக உண்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா five hundred gram five hundred K G வரைக்கும் லோடிங் அண்ட் லோடிங் ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துருவோம். ஃபைவ் ஹண்ட்ரட் கேஜி வரைக்கும் ஒரு ஐநூறு கிலோ ஐநூறு கிலோ வரைக்கும் வந்தா அப்படின்னா அஞ்சு டன், சரி அரை டன் அரை டன் சரிங்களா. ஸோ இது வரைக்கும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நம்ம லோடிங் அண்ட் லோடிங் ஃப்ரீயாக கொடுத்துருவோம். அதுக்கு மேலே லோடிங் அண்ட் லோடிங் இந்த அபோவ் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு மேலே வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ வந்து லோடிங் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு டன்னுக்கு ஆயிரம் ரூபாய். ஒரு டன்னுக்கு ஆயிரம் ரூபாய் நம்ம வந்து வாங்குவோம். லோடிங் அண்ட் சார்ஜ் ஏற்றி இறக்குறது தனியாக வாங்கிக்குவோம். இதான் என்னன்னு பார்த்தீங்கன்னா Logistic Post. ஓகேவா? அடுத்ததா டைரக்ட் போஸ்ட். டைரக்ட் போஸ்ட் என்ன கேள்விப்பட்டிருப்பீங்க, என்னன்னா அன்அட்ரஸ்ட் ஆர்டிகல், அதுதான் டைரக்ட் போஸ்ட். டைரக்ட் போஸ்ட்க்கு மீனிங் வந்து அன்அட்ரஸ், அட்ரஸ்லாம் எதுவுமே இருக்காது. நம்ம அப்படியே அந்த கண்டென்ட்டை கொடுத்துருவாங்க. நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா அதை அனுப்பி விட்டுருவோம். அவங்க வந்து எந்த இடத்த சொல்லுவாங்களோ அந்த இடத்துல போய் அந்த போஸ்ட் மூலமா டெலிவரி கொடுத்துருவோம். அது பேர் தான் டைரக்ட் போஸ்ட். ஸோ இதுக்கு வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா டேரிஃப் இருக்கு. ஃபர்ஸ்ட் டுவெண்ட்டி கிராம்ஸுக்கு ஃபர்ஸ்ட் டுவெண்ட்டி கிராம்ஸ் ஓகேவா? அதையே ரெண்டா பிரிக்கிறாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா லோக்கல் இன்டர்சிட்டின்னு பிரிக்கிறாங்க. லோக்கல் ஒன்று, இன்டர்சிட்டி. லோக்கல்னா அந்த ஊரு போஸ்ட் ஆஃபீஸ் இருக்குல்ல, அது இருக்க இடத்துல இருந்தா லோக்கல். இன்டர்சிட்டினா பக்கத்துல ஒரு ரெண்டு மூணு ஊரை சேர்த்து கொடுக்கறதா இருந்தா லோக்கல் இன்டர்சிட்டி பிரிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் டுவெண்ட்டி கிராம்ஸுக்கு லோக்கல் எவ்வளோன்னு பாத்தீங்கன்னா ஒரு ரூபா ஐம்பது ஒரு ரூபா ஐம்பது பைசா. இன்டர்சிட்டியா இருந்தா ரெண்டு ரூபா. ஸோ ஃபர்ஸ்ட் டுவெண்ட்டி கிராம்ஸுக்கு லோக்கலுக்கு ஒரு ரூபா ஐம்பது பைசா, இன்டர்சிட்டியா ரெண்டு ரூபா. அப்புறம் எவ்ரி அடிஷனல் டுவெண்ட்டி கிராம், இப்போ வெயிட் வந்து நாற்பது கிராம் இருக்குன்னு வச்சுங்களா. அப்போ additional twenty grams and part thereof இருக்குல்ல, additional twenty grams and part தேராஃபுக்கு ரெண்டுக்குமே ஒரு ரூபா, லோக்கலுக்கும் ஒரு ரூபா, இன்டர்சிட்டிக்கும் ஒரு ரூபா. இதான் வந்து டைரக்ட் போஸ்ட். முக்கியமான இது வந்து unaddressed article maximum A three சைஸ்க்குள்ள தான் வந்து அந்த கண்டென்ட் இருக்கணும். அப்புறம் இதுல வந்து சில க முக்கியமான விஷயங்கள் இருக்கு. கட்சி சார்பாக இருக்கக்கூடாது, குறிப்பிட்டு இது பண்ணக்கூடாது. ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் பர்பஸ்க்காக நம்ம இதை பயன்படுத்திக்கலாம். அதான் வந்து டைரக்ட் போஸ்ட். முக்கியமான இது அன்அட்ரஸ் ஆர்டிகல், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. Then media post. Media post என்னன்னா நம்ம ஆஃபீஸ் ப்ரீமிசஸ்லயோ இல்ல ஆஃபீஸ் ப்ராடக்ட்லயோ வந்து அட்வர்டைஸ் பண்ணிக்கலாம் மத்தவங்க, அது பேர் தான் Media Post. இதுக்கு டேரிஃப் நிறைய இருக்கான அவ்வளோதான் படிக்க வேண்டாம். இப்போ எக்ஸாம்பிள் பாஸ்புக்னு வச்சிங்கன்னா மினிமம் இத்தனை பாஸ்புக்ல பிரிண்ட் பண்ணணும். அப்புறம் நம்ம போல இது மேக்தூத் போஸ்ட் கார்டில் பார்த்தீங்கன்னா மேக்தூத் மில்லியன் மேக்தூத் கார்டுன்னு சொல்றோம் பார்த்தீங்களா, அதெல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா one of the media post தான். ஐஎல்சி பார்த்தீங்கன்னா பின்னாடி அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணியிருப்பாங்க, ஏதாவது கவர்மெண்ட் இது அட்வைஸ் பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மீடியா போஸ்ட்ல தான் வரும். ஸோ இதுக்கு நிறைய டேரிஃப் இருக்கு. அது இப்போ எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் அது கேட்க மாட்டாங்க, என்னன்னு மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகேவா? அடுத்தது இ போஸ்ட். இ போஸ்ட் உங்களுக்கு தெரியும், ஒருத்தர் வந்து நம்மகிட்ட அனுப்புறாரு அப்படின்னா பத்து ரூபா அதுக்கு சார்ஜ் நம்ம கையில கொடுப்பாரு. நம்ம என்ன பண்ணுவோம், அதை ஸ்கேன் பண்ணி அந்த டெலிவரி போஸ்ட் ஆஃபீஸ்ல போய் அந்த போஸ்ட்மேன் நேர்ல கொடுப்பாங்க. அதான் இ போஸ்ட். இ போஸ்ட்ல வந்து நம்ம கிட்ட ஹார்ட் காப்பியா கொடுப்பாங்க. டெலிவரி ஆகிய டிரான்ஸ்மிஷன் எலக்ட்ரானிக் மோட்ல போகும், அங்க பிரிண்ட் அவுட் எடுத்து அவங்க அதை டெலிவரி கொடுப்பாங்க. இதுக்கு பத்து ரூபாய் சார்ஜ், ஏ ஃபோர் ஷீட்டுக்கு பத்து ரூபாய் சார்ஜ். இதே கார்பரேட் காரங்களா இருந்தாங்கன்னா ஆறு ரூபாய். கார்பரேட்னா மொத்தமா இ இஎம் அனுப்ப போறேன், சாரி மொத்தமா இ போஸ்ட் அனுப்ப போறேன் அப்படின்னா அவங்களுக்கு ஆறு ரூபாய் சார்ஜ். அதான் இ போஸ்ட். அப்புறம் பிசினஸ் போஸ்ட். பிசினஸ் போஸ்ட் அப்படின்னாலே நீங்க ப்ரீ மெயிலிங் ஆக்டிவிட்டிஸ் அதை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. Pre mailing activities, pre mailing activities அதான் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா பிசினஸ் போஸ்ட். ப்ரீ மெயிலிங்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு தபால் அனுப்புறதுக்கு முன்னாடி என்னென்ன வேலை பண்றாங்களோ அது பேர் தான் என்னன்னு பாத்தீங்கன்னா ப்ரீ மெயிலிங் ஆக்டிவிட்டிஸ். அதாவது வந்து என்ன பண்றது, ஒட்டுறது, அட்ரஸ் எழுதுறது, அப்புறம் அந்த கவரை இன்சர்ட் பண்றது, இப்போ ஸ்டாம்ப் போட்டுறது, எல்லாமே சேர்ந்தது தான் பாத்தீங்கன்னா ப்ரீ மெயிலிங் ஆக்டிவிட்டிஸ். இதுதான் வந்து என்னன்னா பிசினஸ் போஸ்ட். இதுக்கும் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு டேரிஃப் இருக்கு தனித்தனியா. ரிஜிஸ்டர் ஆர்டிகலா இருந்தா எவ்வளவு, அன்ரிஜிஸ்டர் ஆர்டிகலா இருந்தா எவ்வளவு. ரிஜிஸ்டர் ஆர்டிகலா இருந்தா பிராங்கிங்க்கு நம்ம நாற்பது பைசா வாங்குவோம் நம்மளே ஸ்டாம்ப் இது பண்ணி விட்டுறதுக்கு. இதே ரிஜிஸ்டர் ஆர்டிகலா இருந்தா அன்ரிஜிஸ்டர் இருந்தா நாற்பது பைசா வாங்குவோம், ரிஜிஸ்டர் இருந்தா ஐம்பது பைசா வாங்குவோம். அந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு டே ஒவ்வொரு டேரிஃப் இருக்கு. கவர் எடுத்து இன்சர்ட் பண்றது, கம்மிங், அட்ரஸ் ரைட் பண்றது, ஸ்டாம்ப் போட்டுறது எல்லாத்துக்குமே. அவங்க நம்ம அப்புறம் கலெக்ஷன் கூட இருக்கு, நம்மளே அவங்க இடத்துல போய் கலெக்ஷன் வாங்கிட்டு வந்துருவாங்க அவங்க ப்ரீமிசஸ்ல போய், அப்படி எல்லாமே இருக்கு. அது பேர் தான் பிசினஸ் போஸ்ட். பிசினஸ் போஸ்ட் அப்படின்னு வந்தாலே ப்ரீ மெயிலிங் ஆக்டிவிட்டிஸ். ஒரு தபால் அனுப்புறதுக்கு முன்னாடி என்னென்ன ஆக்டிவிட்டிஸ்லாம் இருக்கோ அந்த ஆக்டிவிட்டிஸ்லாம் நம்மளே பண்ணி கொடுப்போம், அதுக்கு சார்ஜ் ஆகும். அப்புறம் ரீட்டைல் போஸ்ட்.
ரீட்டைல் போஸ்ட்டும் அதே மாதிரி தான். நம்ம வந்து நிறைய வந்து என்ன சொல்றோம், அவுட் சோர்சிங் மாதிரி வேலை பார்ப்போம். இப்போ எக்ஸாம்பிள் இந்த கங்கா ஜெல் வைக்கிறோம்ல, கங்கா ஜெல்ங்கிறது நம்மளோட ப்ராடக்ட் தான், ஆனால் அது யார்ட்டையும் வாங்குறது இல்லை. அந்த மாதிரி யார்ட்டையா வாங்கி வித்த முன்னாடி எக்ஸாம் அப்ளிகேஷன் வாங்குவோம், டிஎன்பிஎஸ்சி பில் அப்ளிகேஷன் கொடுப்போம், இபி பில் வாங்குறது, ஃபோன் பில் வாங்குறது, இது எல்லாமே ரீட்டைல் சர்வீஸ் தான். இந்த ரீட்டைல் சர்வீஸ்க்கு நமக்கு நிறைய டேரிஃப் இருக்கு. ஸோ அதுக்குள்ளதான் ரொம்ப போக வேணாம். ரீட்டைல் சர்வீஸ்னா என்னன்னு மட்டும் பார்த்து வச்சுக்கோங்க. இந்த ரீட்டைல் சர்வீஸ்க்கு கமிஷன் பேசிஸ்ல அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு அமௌண்ட் கிடைக்கும். அதான் retail service. Then next magazine post. Magazine post நம்மளே வந்து உங்களுக்கு தனியாக ஒரு கிளாஸ் இருக்கும். ஏன்னா அது இப்போதான் புதுசாக இன்ட்ரடியூஸ் ஆயிருக்கு. லைக் பீரியாடிக்கல் போஸ்ட் மாதிரி தான், பீரியாடிக்கல் போஸ்ட் மாதிரி தான் மேகசின் போஸ்ட். நம்ம நெக்ஸ்ட் ஒரு கிளாஸ்ல டீட்டெயிலாக அதோட டேரிஃப் என்ன, எப்போ இன்ட்ரடியூஸ் பண்ணது எல்லாத்தையும் நம்ம டிஸ்கஸ் பண்ணிடலாம். ஸோ இதோட வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெகுலேஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு படி ப்ரீமியம் ப்ராடக்ட்ல என்னென்ன சேஞ்சஸ் இருக்கு அப்படின்றத பார்த்துருக்கோம். மெயின் சேஞ்சஸ் speed post மட்டும்தான். ஸ்பீட் போஸ்ட்டை ரெண்டா பிரிச்சிருக்காங்க, டாக்குமெண்ட் தனியாக, பார்சல் தனியாக. டாக்குமெண்டோட வெயிட் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் கிராம்ஸ். அதான் இதில் பண்ணிருக்க மெயின் சேஞ்சஸ். ஸோ அனைவரும் Anjalvaathi தமிழும் தொடர்ந்து இணைந்திருங்கள். அனைவருக்கும் நன்றி.